பேசலாமா? ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நாங்கள் mutton கறி எடுத்து வந்துருக்குறோம். அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலான்ட்டு ஒரு திங்கிங். வாங்க பார்க்கலாம். இது சிக்கன் பொடியை போடுறோம். போட்டுருங்க, ஒரு வெறுங்கவராக இருக்குது. அடுத்து மல்லித்தூள். ஓகே, போதும் போதும்.
போதுமா?
Mutton masala main ingredient. Mutton masala போட்டாச்சு, போதும். மிளகாத்தூள் போட்டாச்சு. ஒரு மிக்ஸ் பண்ணுங்க. அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு மிக்ஸ் பண்ணலாம். லைட்டாக எண்ணெய் லைட்டாக விட்டுக்கோங்க. போதும் போதும்.
ஆ இன்னும் போடு.
மிக்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம அது டேஸ்ட் பார்க்க முடியும். எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கலாம். கிரேவி நல்லா நம்ம இந்த பதத்துக்கு வந்து நம்ம எடுத்துக்கணும். Right, okay, gravy ready. கறி இப்போ வாஷ் பண்ணுறோம். இது நம்ம கறியை அறுத்து விட்டுக்கலாம். கறியை உள்ளே போட்டு நல்லா பரட்டிக்கலாம். அந்த கிரேவி வந்து அந்த கறியில் நல்லா ஒட்டுற மாதிரி லைட்டாக முட்டை உடச்சி அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தான் எங்கள் ஐடியா வந்துச்சு.
வர்றா வர்றா போடுறா போடுறா.
அப்படியே கையில் விட்டு பிசைஞ்சு விடுவோம். மாஸ் முட்டை ஓடுறது தெரியுமா? அதை பவுடர் பண்ணி குடிச்சோம்னா கால்சியம் சத்தாமா. கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அது நீங்களே பேசலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அது இல்லை
சோயா ஆயில் ஊற்றிக்கலாம். கத்தி
என்னாச்சு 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 என்னாச்சு?
சலா.
கறி போட்டு பிடிக்கலாமா? கறி அள்ளி போட்டு இப்போ கிளறலாம்.
நல்லா பொறுத்து.
கிளறிட்டே இருங்க, அடி பிடிச்சிடும். அப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணுது. அடிபொலியாக இருக்குது.